Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிபி சில்க்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது malmal cotton. நிறைய பேரோட ஃபேவரேட் malmal cotton. அதில் நிறையா இப்போ புதுசாக வந்திருக்கிற நியூ அரைவல் எல்லாமே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரைஸை தான் பார்த்துட்ருக்கேன். உள்ளுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். மல்மல் ஜெய்ப்பூர் காட்டன் இது. ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரேட் அப்படிங்கிறத சொல்கிறேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஃபோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் வந்து உங்களுக்கு ரேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரியாக தெரில. நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி டூ அந்த ரேஞ்சில் வருது உங்களுக்கு. இதில் நிறைய காம்பினேஷன் இருக்குது. மல்மல் காட்டன்லேயே எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. நீங்கள் malmal cotton purchase பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven hundred, eight hundred, nine hundred சம்திங்கே வரும். இந்த ரேட்டுக்கு நமக்கு malmal cotton கிடைக்காது. அவ்வளோவும் malmal cottons தான் உங்களுக்கு எல்லாமே. கலர்ஸும் நிறையா இருந்தது. கட்டினா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லுக் கிடைக்கும். உங்களுக்கு முன்னாடி பிக்சரும் கொடுத்துருக்காங்க. சரி, malmal காட்டன்னா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிச்சிருக்கிறேன். இது வந்து பிங்க் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. கலெக்ஷன்ஸும் நிறைய இருந்தது. எல்லாம் ஒரு ரங்கோலி டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. எல்லாமே சாரிலையும் க்ரீன், எல்லோ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. டபுள் கலர் கான்செப்டில் தான் வந்துருந்தது. அதுக்கு ப்ளவுஸ் பீஸோடு உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சுன்னா டேரெக்டாக விசிட் பண்ணிக்கோங்க. இல்லை வீடியோ கால் ஆப்ஷன் மூலிமா கூட நீங்கள் ஆன்லைனில் எங்கே இருந்துட்டாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஆரஞ்சு, பிங்க்கு இந்த கலர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எவர் கிரீன் காம்பினேஷன். இந்த மாதிரி வந்து மல்டி கலர் இருக்க மாதிரி அந்த மாதிரி சாரீஸ் வந்து கூட இருந்தது.
இதுவுமே பாருங்கள், செம கலரு. காட்டனுங்கும் போது நல்லாயிருக்கும். அதுவும் மல்மல் காட்டன் அப்படிங்கும் போது இன்னுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். பாடிக்கு கூலிங்காகவும் இருக்கும். நிறைய பேர் இந்த சாரீ வந்து ரொம்பவே விரும்பி கட்டுவாங்க. இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம்.
நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் லினன்லேயும் கூட இருந்தது. இது லினன் காட்டன். இந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். லினன் காட்டன்லேயும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்தது. இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.